தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்க?
சி தனுசு ராசி நண்பர்களுக்கு உண்மையாகவே அமோகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தனுசுக்கு குரு பார்வை கிடைக்கும் பொழுது தான் அந்த மெயினான ரூட் இப்போ கிளியர் ஆச்சு. ஸ்ரீநகர் டு ஜம்மு அதுக்கான பிரிட்ஜு வந்து ஓப்பனிங்கு ஒன்பதாம் இடம் பாகிஸ்தான் ஆக்டிவேட் ஆகும்போது தான் நடந்திருக்கு. அதே மாதிரி ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ராமசேத்துக்கான ப்ராஜெக்டுடைய பாலம் இப்போ என்னென்னா புது அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஒரு கிலோமீட்டருக்கு நீங்கள் ராமர் பாலத்தில் வாக்கிங் போகலாம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. கோதண்ட ராமனுக்கே குரு பார்வை வரும்பொழுது தான் ஓப்பன் அப் ஆகுது, தனுசு ராசிக்கு ஓப்பன் அப் ஆகாதா? அவ்வளோதான் விஷயம். ஒன்பதாம் இடம் தெய்வ அனுகிரகம். உங்கள் ராசி லக்னத்துன்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நேரடியாக புதன் வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது மிதுனத்துலேருந்து குரு பார்வை நேரடியாக தனுசு மேலே விழுகிறது. ஸ்ட்ரெயிட்டாக உங்கள் மேலே தான் பார்வை இருக்கிறதுலே. Highest amount of best benefits யாருக்கு இந்த வருஷத்துலேன்னு கேட்டால் தனுசுக்கு தான். அமேசிங்காக இருக்குது. ஏன்னா குரு பார்வை கிடைக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக தெய்வ அனுகிரகம் நல்லாயிருக்கும். கல்யாணம் ஃபஸ்ட்டு நடக்கும். நிறைய பேருக்கு மன உளைச்சல்னால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களில் இப்போ அதெல்லாம் கிளியர் ஆகிடும். டவுட்டே இருக்காது உங்கள் மேலே. எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் super good boy good girl அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி உங்களை பார்த்தோன்னே அந்த சர்டிஃபிகேட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மன பொருத்தம் வந்து ஈஸியாக ஏற்பட்டுரும். எல்லா இடத்துக்கும் குரு வந்து குரு பார்வை நம்ம மேலே உட்காந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக மன பொருத்தம் ஒர்க் அவுட் ஆகிடும். இப்போ இனிமேல் பார்க்கக்கூடிய பசங்கள்லாம் ஓகே, இனிமேல் பார்க்கக்கூடிய பொண்ணு ஓகே, உடனே கல்யாணம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஓடிடும். அதே மாதிரி ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறீங்க, இரண்டாம் குழந்தை ஏற்படவில்லை அப்படின்னா இப்போ குழந்தை பிராப்தம் ஏற்படும். வீட்டில் அடுக்கடுக்கான நல்ல காரியங்கள் நடக்கும். முதல் குழந்தைக்கு கல்யாணம் ஆகும், அடுத்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகும், முதல் குழந்தைக்கு குழந்தை பிறக்கும், லைனாக எல்லாமே அடுத்தடுத்து. அதே மாதிரி வெளியூர் வெளிநாடுகளுக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு அருமையான பிராப்தம் இப்போ வரப்போகிறது. கனடா மாதிரி இடங்கள், யூஎஸ் மாதிரி இடங்கள், கலிஃபோர்னியா மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் வர வேண்டி இருந்ததுன்னா இப்போ வரும். நிறைய பேருக்கு ஜட்ஜ் ஆவாங்க, நிறைய பேருக்கு ப்ரொஃபஸர் உத்தியோகம் கிடைக்கும், நிறைய பேருக்கு வெளியூரில் சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கும் பொழுது அது நடக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடு போகணுன்னா இப்போ நடக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு. அதே மாதிரி ஃபேமிலி கூட ஒன்று சேரணும்னா இப்போ நடக்கும். இந்நாள் வரையும் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கேன், எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பிரிஞ்சு பதிமூணு வருஷம் ஆச்சு சார், அவர் வெளிநாட்டுக்கு போனவர் அங்கேயே வேலை செஞ்சுட்டே இருக்கார், வருஷத்துக்கு ரெண்டு தடவை வராரு சார், அவ்வளோதான் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் உங்கள் ஹஸ்பண்ட் இனிமேல் கூடவே இருப்பார், உங்கள் கூடயே வேலை செய்வார், இங்கேயே லோக்கல்லேயே ஒரு நல்ல வேலை கிடைக்கும், சூப்பராக ஒரு தொழில் நிறுவனம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கும். அதனால் உங்கள் லைஃப் வந்து பொதுவாக நல்ல செட்டில்மெண்ட்டுக்கு ஆகும். உடம்பு ஃபஸ்ட்டு ஃபிட் ஆகிடும், உடம்பு ஃபிட்னஸ் வந்து நல்லா செட் ஆகிடும். நல்லா சைக்கிளிங், ஜாகிங், ஜம்பிங் என்னென்னமோ பண்ணி உடம்பை கொஞ்சம் ஸ்லிம் ஆக்கிடுவீங்க. நிஜமாவா பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கா, எனக்கே நம்ப முடியலையே அப்படிங்கிற மாதிரி மாறிடுவீங்க. நான் உஜாலாவுக்கு மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்களும் மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சேஞ்ச் வந்து பொதுவாக கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இருக்கிறது. ஏழாம் இடத்துக்கு போய் குரு உட்காரும் பொழுது ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டோடைய ஹெல்த் பார்த்துக்கணும்.
ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபோட ஹெல்த்து பார்த்துக்கணும். இந்த சமாச்சாரத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். அதுவும் கழுத்து பகுதி, வயிற்றுல சிறுகுடல், ஹிரண்யா, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஆனால் இதில் பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? பார்வை பலம். அந்த பார்வை பலத்தில் லாபஸ்தானத்துக்கு நேரடியாக போய் குரு பார்வை உட்கார்ந்துருக்கிறதுனால கண்டிப்பாக ப்ரமோஷன் கன்ஃபார்ம் அடித்து சொல்லலாம். பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு நேரடியாக குரு பார்வை, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ரமோஷன் கன்ஃபார்ம். உங்களுக்கு இஷ்டமான இடத்தில், குழு குழு என்று இருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் பிளேஸ்மெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள். சில பேருக்கு கொடநாட்டில் கிடைக்கும், சில பேருக்கு வடநாட்டில் கிடைக்கும், எங்கே வேணால் ப்ரமோஷன் கிடைக்கலாம், தெரியாது. ஆனால் ப்ரமோஷனுங்கிறது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, உங்களுடைய மூணாம் இடத்துக்கு குரு பார்வை. எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் தான் முடிப்பீங்க. அசுர பலம் ராகு போய் மூணாம் இடத்துல உட்காந்துருக்குன்னா அது பேர் உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். உபஜயம் மீனிங் என்னென்னா, ஒரு மனுஷன் ஜெயிக்கணும்னா அந்த ஜெயிக்கிறதுக்கான ஆயுத்த பணிகள், பிளானிங், ஸ்கெட்சிங். இந்த கத்தி படத்தில் எப்படி கீழே எட்டி பார்ப்பார், டா என்னடா என்னடா இன்னும் சத்தம் வரும், அந்த மாதிரி ஃபுல்லாக பிளான் பண்ணுவீங்க. பிளான் பண்ணி ஜெயிக்குமா இல்லை வெறும் பிளானான்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் எல்லாமே செயல் வீரர்களாக மாறக்கூடிய தருணம். ஏன்னா ராகு மேலே குரு பார்வை கன்ஜங்ஷன் வரும் பொழுது பிரிட்ஜுக்கு மேலே எப்படி போகலாம், பிரிட்ஜுக்கு கீழே எப்படி போகலாம், இங்கேருந்து எப்படி அங்கே தாவலாம், இந்த மாதிரி டிரான்சிஷன் ஜோன்லாம் உங்களுக்கு நல்லா செட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையெல்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். உங்கள் மேலேயே டேரெக்டாக குரு பார்வை இருக்குதுன்னா ஃபுல் லைட்டு ஃபோக்கஸே நீங்கள் தான். ஒரு இரநூறு பேர் இருக்காங்க, இரநூறு பேரில் நீங்கள் மட்டும் வாழ்க்கையில் தெரியுமா? தெரியாது. நீங்கள் யாருன்னே தெரியாது. ஆனால் அந்த இரநூறு பேரில் ஒருத்தருக்கு மேலே மட்டும் கரெக்டாக டா டார்ச் எடுத்து இப்படி பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி நீ தானா இங்கே தான் இருக்கியா, வா மேலே வா அப்படின்னு கூத்த கூப்பிட்டான்னா இந்த டார்ச் அடிக்கிறதுங்கிறது குரு, கரெக்டாக உங்கள் மேலே பார்வை விழுகிறதுங்கிறது குருவுடைய பார்வை, மேலே வான்னு கூப்பிடுறது கடவுள். அவ்வளோதான், லைஃப் செட் ஆகிடும். உங்கள் லைஃப் இனிமேல் சூப்பராக இருக்கும். மன உளைச்சல் இருக்காது, சந்தோஷமாக இருப்பீங்க, நல்ல எண்ணங்கள் இருக்கும், நல்ல நட்பு உருவாகும், நிறைய பேர் கை தூக்கி விடுறதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க. சப்போர்ட்டுங்கிறது அப்படி வரும். கூப்பிட்டோன்னா ஒருத்தன் இவ்வளோ அளவுக்கு நல்லது நடக்கும். ஒன்று ரெண்டுலாம் இல்லை, அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் செம்மையாக இருக்கும். அதுவும் ப்ரமோஷன் வேறு வரும், நினச்சது கை கூடும், சொத்து பத்திரங்கள்லாம் வீட்டுக்கு வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை விட ஒரு அஞ்சு பர்சன்ட் ஜாஸ்தியாகவே வரும்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நிறைய நன்மைகள் தனுசு ராசி நண்பர்களுக்கு நடக்க போகிறதுங்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். குரு நேரடியாக உங்கள் ராசி லக்னத்தை பார்க்கலாம், குருவுடைய வீடாகவே இருக்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் சுபகாரியங்கள் நடக்கும். திருமணத்துக்குரிய பிராப்தம் அடுத்த ஒரு வருஷத்தில் நடக்கும். சூப்பராக இருக்குது, நத்திங் டு வரி. தைரியமாக சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்த ந அடுத்த கட்ட நகர்வுக்கு போய் பாருங்கள். அடுத்த லெவல் உங்கள் ஒய்ஃப் ஆர் ஹஸ்பண்டுக்கு ஏதாவது மாஸ்டர் ஹெல்த் செக்கப் இருந்தால் பண்ணிடுங்க. சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும், பண்ணிடுறது. நரம்புகள் பாதிப்பு, அதுக்கு ஏதாவது டேப்லெட்டோ மருந்தோ போட்டு நீங்கள் ரெடி ஆகிட்டிங்கன்னா போதும், நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் ஃபேமிலி எல்லாருமே சூப்பராக இருக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும்.
தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் மூன்று ராசிக்காரங்க வராங்க. இவங்களுக்கு
சி மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமானது பதவி உயர்வுகள் காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம்.
நிறைய பேருக்கு மூலா நட்சத்திரம் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் பல பேருக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னே பிளான் பண்ணி நிறைய பேர் சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படிலாம் கிடையவே கிடையாது. மூலா நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களை திருமணம் செய்தால் அவர் பெரிய கோடீஸ்வரர் ஆவார். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய தொழில் நிறுவனத்தை எடுத்து நடத்தக்கூடிய அந்த ஒரு பிராப்தம், இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அவர் வந்து கண்டிப்பாக தொடங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். சில பேருக்கு அரசியல் யோகம், சில பேருக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இந்த மாதிரி பிளேஸ்மெண்ட்டில் பெறக்கூடிய யோகம். அதனால் பொதுவாகவே பொத்தம் பொதுவாக மூலா நட்ச மூலா நட்சத்திரம் ஒரு பொண்ணு பிறந்தோன்னா கல்யாணம் பண்ணக்கூடாது, மாமனாருக்கு ஆகாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. தயவுசெய்து அதுலேருந்து வெளியே வாங்க. நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அது ஸ்தான பலத்தில் வந்து பாதிப்பு கொடுக்குது, ஏழாம் இடத்துல பாதிக்குது, இல்லை சூரியன் கெட்டு போச்சு அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ஒரு விஷயம். அப்பேற்பட்ட ராமபிரானுக்கே மூலா நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் போய் பக்கத்தில் நின்னுக்கப்புறம் தான் ராமாயணமே அவர் வென் ஜெயிச்சார். சீதா பிராட்டி கூட்டின்னு வந்ததே நம்ம எப்படி சொல்லலாம், ஹனுமத் சுவாமிகள், அதாவது ஆஞ்சநேயருடைய வலிமை இருந்ததுனால அது நடந்தது. அப்படிப்பட்ட மூலா நட்சத்திரத்தில் போய் உடனே இப்படி எடுத்துக்க முடியுமா? கிடையாது. நிறைய பேர் வந்து வேற வேற மாதிரி திங்க் பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக நல்லா இருக்கும். புராண நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் கைகூடும். ஒரு விஷயத்துக்கு போனீங்கன்னா உடனே நடக்கும். இவ்வளோ நாள் வந்து சுற்றி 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 போவாங்க. இன்று போய் நாளை வா, நாளை போய் நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி விட்டுருப்பாங்க. இப்போ அந்த சுத்தலுங்கிறது இருக்காது. கூப்பிட்டாங்கன்னா டக்குன்னு நடக்கும். ஒரே தடவை தான், ஒரு அட்டம்ப்ட் முடிஞ்சிடு, அவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்னொன்று, மனசு மட்டும் கிடையாது, உடம்பும் சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர் கண் உபாதைகள், நேத்திரஸ்தானம்னு சொல்லுவோம், கண் உபாதைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் சரியாயிடும். ஸோ பார்க்கறக்கும் சரி, மைண்ட் லெவலையும் சரி, ரொம்ப அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு வண்டி வாகன யோகம், சூப்பர் வண்டி வாங்குவீங்க, ஜீப் வாங்குவீங்க, அந்தளவுக்கு நல்லா இருக்கு. செவ்வாய் நின்ற நட்சத்திரம் எல்லாமே செட் ஆகிடும். ஸோ சூப்பராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமான நட்சத்திரங்களில் உத்திராட நட்சத்திரம். கவர்மெண்ட், அரசியல், அப்பா சம்மந்தப்பட்டது, மூத்த பையன் சம்மந்தப்பட்டது, மாமனார் சம்மந்தப்பட்டது, இந்த சமாச்சாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். அதனால் யாருக்கா கவர்மெண்ட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா ட்ரை பண்ணலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அதே மாதிரி மெடிசனில் படிக்கணும்னு போனீங்கன்னா நடக்கும், சர்ஜன் ஆகணும்னா நடக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். ஒரு நண்பர் மூலியமாக நம்ம லிஃப்ட் ஏற்படுங்கிறது தான் உண்மை. அதனால் உங்கள் லைஃப் அப்படியே மாறக்கூடிய தருணம் வந்தாச்சு. சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு நன்மை நடக்கட்டும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன்.
தனுசு ராசிக்காரங்க என்ன பரிகாரங்கள் பண்ணணும்?
ஆஞ்சநேயர் தான், ஆஞ்சநேயர் தான் அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகின்பத ராம தூத கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபு. புதன்கிழமை புதன்கிழமை வெத்தலை மாலை கொண்டு போய் ஆஞ்சநேயருக்கு போயிட்டு சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. ஹரிவாயு குருகுல அனுகிரகம் நடக்கட்டும், சூப்பராக இருப்பீங்க.
தனுசு ராசிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் தருவீங்க?
நீங்களே சொல்லுங்கள் எவ்வளோ கொடுக்கலான்னு.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா நூறுக்கு மேலே கொடுக்கணும் போலயே.
சி இன் ஜென்ரல் சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, ரெண்டுத்தையுமே பார்த்தோன்னா எண்பது எண்பது சதவீதம் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லுவேன்.